இப்போ காலையில் உணவு சாப்பிட்றோம், ஒரு நல்ல இடைவெளி விட்டு அடுத்த உணவு, இரவு பழங்கள் இல்லை இலகுவான உணவு, அதாவது மாவுச்சத்து இல்லாத உணவாக பார்த்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். பழங்கள் சிறப்பானது. அப்போ இந்த மாதிரி இலகுவான உணவுகளை சாப்பிடும் பொழுது உடல் உழைப்பு இல்லாதவங்களுக்கு இது பொருந்தும். இல்லை சார் நான் கடுமையாக உழைக்கிறேன், அப்போ இரவு உணவு அது பத்தாது அவங்களுக்கு. அப்போ உடல் உழைப்பு குறைவாக இருக்கிறவங்க உணவுகளை குறைச்சிக்கணும். ரைட், எந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவில் நீங்களே அதை ஆராய்ச்சி பண்ணுங்கள். அதாவது நார்ச்சத்து உணவு, மாவுச்சத்து உணவு. இதில் நார்ச்சத்து உணவு அதிகமாக இருக்கணும், அவ்வளோதான். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம ஏதாவது சாப்பிடுவோம்ல, இந்த உணவை கூட்டி பார்க்கும் பொழுது அதில் நார்ச்சத்து தான் அதிகமாக இருக்கணும். அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி உணவை எடுத்துக்குங்க. மாவுச்சத்து குறைவாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ கடுமையான வேலை பார்க்குறாங்க, உடல் உழைப்பு, அவங்களுக்கு மாவுச்சத்து அதிகமாக இருந்தாலும் ஜீரணமாயிடும், உடம்பு ஏற்றுக்கும். உடல் உழைப்பு இல்லாதவங்க நார்ச்சத்தை நல்லா கூட்டிக்கலாம். நார்ச்சத்து குறையும் போது தான் மலச்சிக்கல் வருது. மலச்சிக்கல் இருந்தாலே அவருக்கு உடம்புல பிரச்சனை இருக்குது, இல்லாட்டினா இனிமேல் பிரச்சனை ஆரம்பிக்க போகுது. அப்போ மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நார்ச்சத்து உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். இதை நீங்கள் உங்கள் அறிவுக்கு எடுத்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது உணவில் விழிப்பு நிலை. இதை திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, நம்ம உணவில் தான் கோட்டை விடுறோம். அப்புறம் தான் உடற்பயிற்சி. உடற்பயிற்சி ரெண்டாவது தான். உணவில் பிடிக்கணும். காலையில், மதியம், இரவு சரிதான். இந்த இடையில உணவு சேர்க்குறோம் பாருங்கள், அதாவது நொறுக்கு தீனி, இதில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்குங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் சாப்பிட்றதுல மாவுச்சத்து இருக்கக்கூடாது. அப்போ வெயிட்டு போடும், அப்புறம் ப்ரெஷர் ஆகும், மலச்சிக்கல் வரும், எல்லாமே தொத்திக்கிறோம். அப்போ நாம் நார்ச்சத்து உள்ள உணவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் வாழ்க்கையில். அதுக்கு ரொம்ப விழிப்பு நிலையில் இருக்கணும். அப்புறம் நிறைய பேர் ஒரு தப்பு பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த அவங்க இப்படி சொன்னாங்க, இந்த உணவை சாப்பிட்லாமா, இல்லை நான் அந்த விளம்பரத்தில் பார்த்தேன் இந்த உணவை சாப்பிட்லாமா, இல்லை ஒருத்தர் இந்த உணவை சாப்பிட்டு நல்ல மாற்றம் இருக்குது அதனால் இந்த மாதிரி முறைகளை எடுத்துக்கலாமா, இப்படிலாம் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. அவங்க உடம்பு வேறு, உங்கள் உடம்பு வேறு. அந்த இடத்துக்கு வந்துடுங்க. அவங்க தான், நீங்கள் இல்லை. நீங்கள் வேறு, அவங்க வேறு. உங்கள் தாய் தந்தை வேறு, அவங்க தாய் தந்தை வேறு. உங்கள் தாய் தந்தை வளர்ப்பு முறை வேறு, அவங்க தாய் தந்தை வளர்ப்பு முறை வேறு. இந்த இடத்துக்கு முதல் வாங்க. அவங்களுக்கு அந்த உணவு எடுத்துக்கிறோம், அந்த டயட்டுன்னு சொல்லி எடுப்பாங்க, அது அவங்களும் சேர்ந்துக்கிறோம். உங்களுக்கு சேருமா? அதில் நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கணும். அவங்க சாப்பிட்றதுக்காக நாம் சாப்பிடக்கூடாது, அவங்க சொல்கிறதுக்காக நாம் எடுத்துக்கவே கூடாது. அப்போ நாம் அறிவை இழந்துட்டோம். அவங்க சொன்னாலும் கேட்டுக்கலாம், பட் நம்ம உடம்புக்கு அது ஒத்து வருமா அப்படின்றதுல ஆராய்ச்சி பண்ணணும். ரெண்டாவது, ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் இதை சாப்பிட்டேன் எனக்கு நல்லா ஆயிடுச்சு, ஒரு மாதம் 2 மாதம் ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு, வெயிட் நல்லா குறைச்சேன், நல்லா இருக்குது, அதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் கேட்டுக்குங்க, உள்ளே இறங்கிறாதீங்க. அப்போ நம்ம உடம்பு எந்த தன்மையில் இருக்குது ஆராய்ச்சி. அந்த உணவில் நார்ச்சத்து இருக்குதா, மாவுச்சத்து அதிகமாக இருக்குதா அப்படின்ற ஆராய்ச்சி. ரெண்டாவது, அந்த உணவு எனக்கு ஜீரணம் ஆகுமா? நமக்கு ஜீரண சக்தி குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ சில உணவு நமக்கு எடுக்காது, சாப்பிட்டோம்னா நமக்கு வயிறு கெட்டு போயிடும். அப்போ நம்ம உடம்புக்கான ஜீரண சக்தி ஒரு மாதிரி இருக்கும், அவங்க உடம்புக்கு ஒரு ஜீரண சக்தி ஒரு மாதிரியாக இருக்கும். அதாவது ஜீரண சக்தி கூடுறது குறையிறது அப்படின்ற ஒரு ஃபார்முலா. சிலவங்களுக்கு எதை போட்டாலும் அரைச்சி எடுத்துரும், அந்த ஜீரண சக்தி பலமாக இருக்கும். சிலவங்களுக்கு ஒரு சின்ன காரம் சேர்த்தாலே அல்சர் வந்துடும். அப்போ ஜீரண சக்தி தன்மை குறைவாக இருக்குது. அப்போ அவங்க போய் டயட்டில் எடுக்கும்போது கவனமாக எடுக்கணும். அதனால தான் விளம்பரத்தை பார்த்தோ பிறர் சொல்லியோ உடனே அதை ஃபாலோ பண்ணாதீங்க. உங்கள் அறிவை பயன்படுத்தி இது நமக்கு ஒத்து வருமா, நம்ம உடம்பு ஏற்றுக்குமா, ஏன் தன்மை என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் எடுங்க. அதில் உடனே ஃபாலோ பண்ணாதீங்க. அப்படின்னா நீங்கள் உங்கள் அறிவை அடமானம் வைக்கிறீங்க, உங்களை மயக்கிடுவாங்க. எதுக்கு? அந்த பொருளை விற்கிறதுக்காக. இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த வியாபாரத்தினால் மயக்குவாங்க. நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கணும். அது அவங்க மேலே நம்ம குறை சொல்ல வேண்டாம்.
அது அவங்க கடமையை செய்கிறாங்க. நாம் கடமை என்னென்னா, ஆராய்ச்சி பண்ணுறது தான் நம்ம கடமை. ஆராய்ச்சி பண்ணி நம்ம உடம்புக்கு ஒத்து வருமா, இல்லை 2 நாள் ஒத்துக்கிறோம் சிலவங்களுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து பல பிரச்சனை வரும் உடம்புல. அப்போ 2 நாளில் நல்லா இருக்குன்றதுக்காக அந்த உணவை எடுக்கவும் கூடாது. இதில் தான் ஆராய்ச்சி விழிப்பு நிலை வேணும். அதை கொஞ்ச நாள் நம்ம இடைவெளி விட்டு என்னென்ன உபாதை வருது, இல்லை உடம்புல எதுவும் மாற்றம் வருதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அப்புறம்தான் நாம் ஒரு முடிவுக்கு வரணும். உடனே விளம்பரத்தை பார்த்தோ பிறர் சொல்லியோ அந்த உணவுகளோ அந்த டயட்டோ எடுக்காதீங்க. உங்கள் அறிவுக்கு ஆராய்ச்சி பண்ணி நமக்கு இது ஒத்து வருமா அப்புறம்தான் அதை எடுக்கணும்.